அப்பர் பெருமான் அரண்மனைக்கு செல்கிறார். அங்கே சமண குருமாரின் வேண்டுதலுக்கு இணங்க அப்பர் பெருமான் சமண மதத்தில் கற்ற மந்திரங்களால் மாயம் செய்கிறார். உண்மையிலேயே சிவபெருமானுடைய அருளால் அவருடைய சூலை நீங்கவில்லை என பொய் உரையை எடுத்து கூறி சிவபெருமான் அருளின் மெய்யை அறியாதவர்கள் அப்பர் பெருமானை சுண்ணாம்பு காளவாய், செங்கல் சூளை போல சுண்ணாம்பு சூளை, அந்த சுண்ணாம்பு காளவாயிலிட்டு கொல்ல வேண்டும் என்கிறார்கள். அவ்வாறே அப்பர் பெருமானை அழைத்துச் சென்று சுண்ணாம்பு காளவாயிலிட்டு மூடிவிடுகிறார்கள். தகதகதகவென்று எரிகின்ற நெருப்பு, அந்த சூளைக்கு மத்தியிலே அப்பர் பெருமான் அமர்ந்திருக்கிறார். அவர் அமர்ந்திருக்க வாயிலை பெரிய பாறையால் மூடிச் சென்றவர்கள் மூன்றாவது நாள் வந்து திறக்கிறார்கள். நேராகி போயிருப்பான் நாவுக்கரசு என்று நம்பி திறந்தால் அங்கே அவர் இன்னும் களையோடு மகிழ்ச்சியாக உட்கார்ந்திருக்கிறார். எவ்வாறு என்று கேட்டால், அட மூடர்களே, மாசில் வீணை, அழகான வீணை ஒலி எனக்கு கேட்டுக்கொண்டிருந்தது. மாலை மதியம், மாலையில் வருகின்ற சந்திரனுடைய நிலவு அரித்து கொண்டிருந்தது. தென்றல் வீசிக்கொண்டிருந்தது. வீசு தென்றல் வீங்கிள வேனிலும் இளவேனில் காலம் போல இருந்தது. குளத்தங்கரையில் பொதிகை கரையில் அமர்ந்திருப்பது போல நான் இந்த சுண்ணாம்பு காளவாயின் வெம்மையிலேயும் குளிர்ச்சியாக அமர்ந்திருந்தேன். ஏன் தெரியுமா மூடர்களே, நான் எப்போதும் இருக்குமிடம் ஈசன் எந்தை இணையடி நிழலே. எம்பெருமானுடைய திருவடி நிழலில் தான் நான் எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறேன். என்னை எவ்வாறு இந்த சின்ன நெருப்பு சுடும் என்று சொல்லி பாடிய பாடல்தான் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தண்டலும் வீங்கிளவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே.